மறந்து துபாய் துபாய்ன்னு சொல்லிட்டு இருக்கேன் நான். நாங்க எல்லாம் பொதுவா இந்தியாவுல இருந்து துபாய் மட்டும் தான் சொல்லுவோம். சவுதி அரேபியா, குவைத்து, கத்தார்ன்னு தனித்தனியாலாம் சொல்ல மாட்டோம். துபாயில இருக்காங்க பொதுவா, அவ்வளவுதான். <laughs>
ஆக்சுவலா இன்னொரு விஷயம் என்ன தெரியுமாக்கா, நீ மொத்த இந்தியால தமிழ்நாடை மட்டும் சொன்னா சரிப்பட்டு வருமாக்கா?
ம்.
அது தமிழ்நாடுங்கிறது ஒரு பாகம் தான்க்கா. சொல்ல போனா வந்து சவுதியில தான் துபாய் இருக்கு. சின்னோண்டு ஒரு நாடு எப்படி தெரியுமா இருக்கும்?
ம்.
இது கோவா எத்தனோண்டு நாடு. இவ்வளோ பெரிய இந்தியால கோவா எத்தனோண்டு மேப்பு, அவ்வளோ பெரிய மேப் தான் வந்து. அதை விட கொஞ்சம் பெருசு ஆக்சுவலா, பெருசு கொஞ்சம் பெருசா இருக்கும் துபாய். ஒட்டுனா மாக்க சின்னோண்டு ஏரியா தான். கத்தாரு, குவைத் எல்லாமே அந்த பார்டர்ல சின்ன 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 ஏரியா தான் அந்த எல்லா நாடுகளுமே. சவுதியில தான் அது எல்லாமே இருக்கு.
சரி, சரி. ஆனா இங்க இருந்து போறவங்க யாருமே சவுதி அரேபியா, கத்தார் அப்படி சொல்ல மாட்டாங்களா? துபாய் போறேன் அப்படித்தானே சொல்றாங்க. துபாய ஃபேமஸ் பண்ணி விட்டுருக்காங்க.
துபாய் போறவங்க தான் துபாய் போறவங்க சொல்லுவாங்க. மத்தவங்க எல்லாம் எந்த நாட்டுக்கு போறாங்களோ அந்த நாடு தான் சொல்லுவாங்க. பாக்குறவங்களுக்கு தான் அதை பொதுவா சொல்ற வழக்கம் ஒன்று வரும்.
அப்படியா? சரி, சரி. நாங்க இவ்வளவு நாளா துபாய்க்குள்ளதான் எல்லாம் இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டோம்.
இல்ல இல்ல, சவுதிக்குள்ளதான் இந்த எல்லா நாடுமே இருக்கு. கத்தாரு, குவைத்து, யமனு, ஓமனு, பஹ்ரைனு, துபாய், இன்னும் இருக்கு.
சரி. இந்த விவேகானந்தர் குறுக்கு சந்து எங்க இருக்கு தம்பி? சரி, சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம்.
அது வந்து கடற்கரை ஓரமா ஒரு 13 கிலோமீட்டர்ல இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்குக்கா.
அப்படியா? சரி, சரி. 2 பேர் பேசக்கூடிய லைவ் இன்னும் எனக்கு புரியவில்லை. அதை சொல்லித் தாருங்கள். அண்ணா, நீங்க வந்து இப்போ டுகெதர் லைவுக்கு பண்ணிட்டு கோ லைவுக்கு கிளிக் பண்ணுவீங்களா? அடுத்து உங்களுக்கு லிங்க் வருமாண்ணா? நீங்க ஷேர் ஆப்ஷன் குடுக்காம அதிலேயே லிங்க் காப்பின்னு ஒண்ணு வரும். அந்த லிங்க காப்பி பண்ணி வச்சுக்கோங்கண்ணா. நீங்க காப்பி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா, 2மா யூஸ் பண்ணிக்கலாம். அப்ப ஷேரும் பண்ணிக்கலாம் நீங்க, போஸ்டும் பண்ணிக்கலாம். அதனால காப்பிய முக்கியமா இது பண்ணுங்க அதுல. அதுல 2 ஆப்ஷன் கேட்கும் பாருங்க. Share link, copy link. Copy லிங்க காப்பி பண்ணிக்கோங்க அண்ணா. அது புரியுதா அண்ணா உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு? காப்பி பண்ணிக்கணும் அண்ணா. அப்புறம் வந்து நீங்க லைவ ஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அப்புறம் இந்த வலது பக்கம் ஏரோ இருக்கு பாருங்க. அந்த ஏரோவ கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு பேஜ் ம்.
அக்கா நீ நீ காப்பி கொடுக்குறலக்கா, காப்பி கொடுக்கும்போதே கீழே ஷேர்னு ஒரு ஆப்ஷன் ஒன்று வரும். ஷேர் ஆப்ஷன் கொடுத்துட்டோம்னா நேராக வாட்ஸ்அப்ல போயிட்டு நம்ம வாட்ஸ்அப்ல யாரையாவது கூப்பிடணும்னாலும் கூப்பிடலாம்.
ம்.
இல்லைன்னா காப்பி பண்ணிட்டு இல்ல
இல்ல அது வந்து அண்ணனுக்கு தெரியுது. அவருக்கு வந்து போஸ்ட் தான் போட தெரியல.
போஸ்ட் போடுறதுலையா?
அதான் அந்த கீழ இருக்கிற அம்புக்குறி வலது பக்கமா கீழ இருக்கிற அம்புக்குறி அமுக்குனீங்கன்னா, அதுல லாஸ்ட்ல ஒண்ணு இருக்கும் பாருங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் அந்த வாட்ஸ்அப், யூடியூப் அந்த இதெல்லாம் கேட்கும் வரிசையா. அதுக்கு அடியில 3 வார்த்தைகள் இப்படி எழுதியிருக்கும். அந்த 3ல லாஸ்ட்ல உள்ளதுல போனீங்கன்னா, உங்களோட அந்த இந்த போட்டோவோட ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்கு மேல அத அப்படி அமுக்கி புடிச்சீங்கன்னா, அங்க ஒரு கோடு வரும். அங்க சின்னதா ஒரு இதுல பேஸ்ட்டுன்னு வரும். அத டச் பண்ணீங்கன்னா, அந்த லிங்க் அந்த இடத்துல பேஸ்ட் ஆயிரும். அப்புறம் போஸ்ட் கிளிக் பண்ணி விட்டுருங்க, அவ்வளவுதான்.
கம்யூனிஸ்ட் போஸ்ட் போடுறது. இன்று மாலைக்குள் அதை எப்படியாவது படித்து விட வேண்டும். கம்யூனிஸ்ட் போஸ்ட் போடுவது. அதேதான் அண்ணா, நீங்க கம்யூனிஸ்ட கிளிக் பண்ணி அதிலேயே கூட போஸ்ட் போட்டுக்கலாம்.
எப்ப எடுப்ப? ஆ?
அந்த சகோதரன் பக்கத்தில் இருக்கிறார் அல்லவா, அவருடைய மொபைலில் செய்து காட்டினால் ஓரளவு புரியும் என்று நினைக்கிறேன். அவர் மொபைல்ல எங்க அல்லது லேப்டாப்ல அது பண்ணாரு.
லைவ் வந்து இருக்க அக்காவோட லைவ்ல இருக்கிறது நான் மொபைல்ல தான் இருக்கேன்.
ஆமா, ஆமா.
அதை நான் மாத்த முடியாது.
சரி, அந்த
இருங்க, இன்னொரு போன்ல இருக்கான்னு பார்ப்போம். சேனல் இருந்துச்சு, உங்க லக்கு சேனல் இருந்துச்சுன்னா வேணா காமிச்சிடுறேன்.
போய் எடுக்க வேண்டும்.
ஓகே, உங்களோட பை லக்கு இருக்கு.
தம்பி இப்போ சேர்ந்துட்டு. சரி தங்கச்சி, ஒரு 10 நிமிடம் கேப் விடுங்கள். நான் போய் அதை பயிற்சி செய்து விட்டு. அண்ணா இருங்க இருங்க, தம்பி பண்ணி காமிக்கிறாங்க. போகட்டும் அல்லது இருக்கட்டுமா? இல்ல இல்ல, இருங்க அண்ணா, இருங்க அண்ணா. தம்பி என்ன பண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணியிருக்காப்ல. தம்பி என்ன ஆயிட்டு ஸ்டக் ஆகி நிக்குது? தம்பி, பாப்பா, அப்பா.